Dindigul மாவட்டம் பழனி முருகன் கோவிலில் தைப்பூசத்தை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் ஆன்மீக நடைப்பயணம் மேற்கொண்டுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் புகழ்பெற்ற பழனி முருகன் கோவிலில் தைப்பூசத்தை முன்னிட்டு பல்வேறு மாவட்டம் மற்றும் மாநிலங்களிலிருந்து ஏராளமான முருக பக்தர்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றும் வண்ணம் ஏராளமான பக்தர்கள் நடைப்பயணமாக பல கிலோமீட்டர் தூரங்களிலிருந்து கோவிலுக்கு தங்கள் நேர்த்திக் கடனை செய்ய வருவார்கள். குறிப்பாக காரைக்குடி பகுதியிலிருந்து சுமார் ஒரு லட்சத்திற்கு மேலான பக்தர்கள் வைரவேல் காவடி எடுத்துக்கொண்டு வருவார்கள். மேலும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றும் வண்ணம் பக்தர்கள் காவடி எடுத்தும் ஆடல் பாடல் பாடியும் முருகனை தரிசிக்க ஏராளமான பக்தர்கள் செல்வார்கள். பக்தர்கள் அதிகாலையிலேயே நடைப்பயணத்தை மேற்கொண்டு விடுவார்கள். அந்நேரத்தில் பக்தர்களுக்கு திண்டுக்கல் நகரில் உள்ள முருக பக்தர்கள் ஒன்று சேர்ந்து அவர்களுக்கு ஆங்காங்கே உணவு, தேநீர், சிற்றுண்டி என வழங்குவார்கள். இன்று காலை பழனி சாலையில் உள்ள கருணாநிதி நகர் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பழனிக்கு பாத யாத்திரையாக செல்லக்கூடிய பக்தர்களுக்கு இனிப்பு பொங்கல், வெண்பொங்கல், இட்லி உள்ளிட்டவைகளை காலை சிற்றுண்டியாக வழங்கினார்கள். ஏராளமான முருக பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று அந்த அன்னதானத்தை பெற்றுச் சென்றார்கள்.